நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற செலிப்ரிட்டி யாருன்னா ஓஷோ ரஜினிஸ். அவருடைய பேர் வந்து ஓஷோ அப்படின்னு அவங்க சீடர்களால் ரொம்ப ஒரு பக்தியோடு அழைக்கப்பட்ட ஒரு பேர். மத்திய பிரதேசத்தில் பிறந்த இவர் வந்து ஒரு ஆன்மீக குருவாக மாறுறாரு. இவருடைய சீடர்கள் இவர் சொகுசு காரில் வரணும், அதாவது எப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு காரில், சாதாரண கார்லாம் கிடையாது, ரோல்ஸ் ராய்ஸ், அவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்ட ஒரு செல்வ நிலைக்கு போகக்கூடிய ஒரு துறவி. துறவு என்றால் எல்லாத்தையும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்றது ஒரு சிந்தனை. ஆனால் ஓஷோ அவர்களுடைய சித்தாந்தம் என்ன அப்படின்னா, இந்த உலக ஆசைகளை அனுபவிப்பது, இதுவும் துறவு அப்படின்றது அவருடைய கான்செப்ட். புனிதம் அப்படின்னு சொல்லிட்டு சில ஆன்மீகவாதிகள் சொல்லக்கூடிய அனைத்தையும் இவர் வந்து அதெல்லாம் இல்லை, யதார்த்தமாக இரு, இதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி இவருடைய ஒரு வழி. இவருடைய வழி ஒரு நெருடலான ஒரு ஆன்மீக போக்கு அப்படின்னு சொல்லி இவரை விமர்சனம் செய்தவர்களும் ஏராளம். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அமெரிக்காவில் கிட்டத்தட்ட 5000 ஏக்கருக்கு மேலே ரஜினிஸ்புரம் அப்படின்னு இவர் வாங்கின ஒரு செய்தியும் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 21 நாடுகள் இவரை சேர்க்கலை. ஏன்னா அமெரிக்காவில் இருந்தவரை துரத்தி அடிக்கப்படுறாரு. என்ன செய்தி அப்படின்னு சொன்னால், எல்லா மதங்களில் இருக்கக்கூடிய அந்த புனிதங்களை இவர் உடைக்கிறதுனால இவருக்கு எல்லா இடங்கள்லையும் எதிர்ப்பலைகள் அதிகமாகிடுச்சு. கடைசியாக உருகுவேக்கு போகிறாரு. உருகுவேல கூட இவருக்கு தங்க முடியாத ஒரு நிலை. ஏன்னா மறுபடியும் அங்கே ஒரு அமெரிக்க தலையீடு வருது. இவருடைய இறப்புக்கு அப்புறம் இவர் எழுதின புத்தகங்கள் வாசிக்கப்படுது. நிறைய நீங்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க ஓஷோன்ற அந்த பேரை. வாழும் நாட்களில் பல விமர்சனங்களை எதிர்கொண்டவர். பெரிய பேச்சாளர்கள் எல்லாம் இந்த சுகி சிவம் போன்றவர்கள், ஞான சம்பந்தனா இவங்கெல்லாம் கூட ஓஷோவை பற்றி ஒரு நல்ல செய்தியை தான் சொல்கிறாங்க. ஆனால் எல்லாருக்கும் தெரியும், ஒரு சில இந்த ஆண் பெண் அந்த யதார்த்த உறவை பற்றி ரொம்ப யதார்த்தமாக பேசுனதுனால இவருக்கு சப்போர்ட்டாக வர எல்லாருக்கும் ஒரு சின்ன நெருடல் இருக்க தான் செய்யுது. ஏன்னா ஆன்மீகம் சொன்னாலே நம்ம அந்த இடத்துல வந்து இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறவங்க வந்து குறிப்பாக பெண்கள் விஷயத்தில் ரொம்ப கட்டுக்கோப்பாக இருக்கணும்னா அந்த சமயத்தில் இருக்கக்கூடிய ஒரு செய்தி. இவருடைய ஆன்மீக இடத்துல நீ அவ்வளோ கட்டுக்கோப்பாக இருக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. நீ உன்னுடைய நிலையில் இரு, அவ்வளோதான். உன்னுடைய நிலையில் இருக்கும் பொழுது நீ இந்த உலகத்தையே நீ யதார்த்தமாக பார்க்க ஆரம்பிச்சிருவ. நீ ரொம்ப கட்டுப்படுத்தி வச்சிருந்தனா தானே உனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உணர்வுகள் வந்து ரொம்ப பீறிட்டு வெளியே வரும். அது உன்னால் அது இந்த சமுதாயத்துக்கும் கேடுன்ற மாதிரி அவருடைய சித்தாந்தம். இப்படி ஓஷோவை பற்றி நம்ம சொல்லிகிட்டே போகலாம். ஆனாலும் யோசிச்சு பாருங்களேன், எவ்வளோ பெரிய செலிப்ரிட்டி நடிகர்கள்லாம் கூட ஒரே ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் காரை வாங்கிட்டு அதுக்கு டேக்ஸ் கட்ட முடியாமல் இருந்த ஒரு நிலை. அதான் டேக்ஸுன்னா கட்ட முடியாமல் தான் இல்லை, அது ஏன் நான் கட்டணும்னு ஃபைட் பண்ணக்கூடிய ஒரு நிலை. இந்த ஒரு சாமியார், ஒரு ஆன்மீகவாதி, ஒரு துறவி கிட்டத்தட்ட 60க்கும் மேலே ரோல்ஸ் ராய்ஸ் காரு வச்சிருந்தார். அமெரிக்காவில் 5000 ஏக்கர் நிலம் வாங்க முடியுதுன்னா, அப்புறம் இவரை பற்றி சுவாரஸ்யமாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், நேரு அவர்கள் இவரை அரசியலுக்கு கூப்பிட்ட ஒரு நிலை இருந்து இவர் போகல அப்படின்ற ஒரு செய்தியை ஞானசம்பந்தன் ஐயா குறிப்பிடுறாரு. எது எப்படியோ ஓஷோவே சொல்லிட்டாருன்ற பேச்சாளர்கள் யாராவது எங்கேயாவது பேசுனாங்கன்னா நம்ம பேசுனதெல்லாம் கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பாருங்கள். ஓஷோன்றவர் நல்லவரா கெட்டவரான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.